வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம ஒரு விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம். சுயசார்பு, அதாவது மத்தவங்கள சார்ந்து இல்லாம நம்ம சொந்த கால்ல நிக்கிறது. இது கேட்க நல்லா தான் இருக்கு, ஆனா அதை நடைமுறைப்படுத்துறது தான் பெரிய சவால் இல்லையா?
நிச்சயமா, இது நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில ஒரு கட்டத்துல சந்திக்கிற ஒரு முக்கியமான கேள்வி.
ஆமா. இதுக்கு ஒரு நல்ல தொடக்கமா கௌதம புத்தரோட ஒரு கதையை பத்தி நாம பேசலாம்னு நினைச்சேன்.
ரொம்ப அருமையான தேர்வு.
இந்த கதையில இருக்கிற வெளிப்படையான பாடத்தை தாண்டி இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஆழமான அர்த்தங்கள் என்ன இருக்குன்னு தோண்டி பார்க்கறது தான் நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா ஆரம்பிக்கலாம்.
முதல்ல கதையோட சூழலை பார்த்துடலாம். ஒரு சாயங்கால நேரம், புத்தர் ஒரு மரத்தடியில அவரோட சீடர்கள் கூட ரொம்ப அமைதியா உட்கார்ந்திருக்கார். அந்த இடமே ஒரு மாதிரி நிசப்தமா நிம்மதியா இருக்கு. ஆனா ஒரு சீடரோட முகத்துல மட்டும் ஒரு கலக்கம், ஒரு சின்ன பயம் தெரியுது.
அங்கதான் கதை தொடங்குது.
அவர் எழுந்து நின்னு, குருவே, நீங்க எப்பவும் எங்களோட இருக்க போறதில்ல. ஒரு நாள் நீங்க இல்லாத காலம் வரும். அப்போ இந்த உலகத்தோட இருட்டுல இருந்து நாங்க எப்படி வெளியே வர்றது? ஞானத்துக்கான சரியான பாதைய நாங்க எப்படி தனியா கண்டுபிடிக்கிறதுன்னு கேக்குறார்.
இந்த கேள்வி இது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. இது ஏதோ அந்த ஒரு சீடரோட கேள்வி மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குள்ளே இந்த பயம் இருக்கு.
கரெக்ட்.
நம்ம வாழ்க்கையில வழிகாட்டியா நினைக்கிற ஒருத்தர், அது நம்ம பாஸா இருக்கலாம், நம்ம டீச்சரா இருக்கலாம், இல்ல நம்ம அப்பா அம்மாவா கூட இருக்கலாம். அவங்க கைவிட்டா நம்ம நிலைமை என்ன ஆகும்னு ஒரு சின்ன பதட்டம் எல்லாருக்கும் வரும் இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த உலகளாவிய பயத்தோட வெளிப்பாடு தான் இந்த கேள்வி.
கரெக்ட். அந்த பாதுகாப்பான நிழல் இல்லாம போயிடுமோங்கிற பயம்தான். இதுக்கு புத்தர் நேரடியா பதில் சொல்லல. ஒரு சின்ன புன்னகையோட ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறார். இங்க தான் நம்மளோட அலசல் தொடங்குது. கதை ரொம்ப சிம்பிள். ஒரு தூரத்து கிராமத்துல ரெண்டு பேர் பயணம் செஞ்சு களைச்சு போய் ஒரு சத்திரத்துல தங்குறாங்க. ராத்திரி அங்க தங்கிட்டு காலையில அவங்கவங்க ஊருக்கு கிளம்பணும்.
சரி.
சாயங்காலம் ஆகும்போது எண்ணெய் விளக்கு விற்கிற ஒரு வியாபாரி அந்த சத்திரத்துக்கு வர்றாரு. ராத்திரி பயணம் செய்யணும்னா விளக்கு கண்டிப்பா தேவை. இத புரிஞ்சுக்கிட்ட முத பயணி உடனே ஒரு விளக்க காசு கொடுத்து வாங்கி வச்சுக்கிறாரு.
ரொம்ப நடைமுறைக்கேத்த ஒரு முடிவு.
இத பார்த்துட்டு இருந்த ரெண்டாவது பயணி மனசுக்குள்ள ஒரு கணக்கு போடுறான். இவன் தான் விளக்கு வாங்கிட்டானே, நான் எதுக்கு தேவையில்லாம காசு செலவு பண்ணணும்? இவன் பின்னாடியே போனா இவனோட வெளிச்சத்திலே நம்ம ஊருக்கு போயிடலாம்னு நினைக்கிறான்.
ஒரு நிமிஷம் இங்க நிறுத்துவோம். இந்த ரெண்டாவது பயணியோட மனநிலைய நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கணும். முதல் பார்வையில இது ஒரு தெளிவான செயல் மாதிரி தெரியலாம்.
ஆமா, ஒரு ரிசோர்ஸ் ஆப்டிமைசேஷன் மாதிரி.
அதேதான். எதுக்கு ரெண்டு பேர் ஒரே விஷயத்துக்காக செலவு பண்ணணும்? அவன் பணத்தை மிச்சப்படுத்த நினைக்கிறான், இதுல என்ன தப்பு?
நீங்க சொல்றதும் ஒரு விதத்துல சரிதான். ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஊருக்கு போறவங்களா இருந்திருந்தா அவனோட திட்டம் பெரிய வெற்றி பெற்றிருக்கும். அது ஒரு ஸ்மார்ட் மூவா கூட கருதப்பட்டிருக்கும். ஆனா இங்க தான் ஒரு சிக்கல் இருக்கு இல்லையா?
மிகச்சரியான புள்ளி. அவனோட திட்டம் தப்பானதுக்கு காரணம் அவன் செஞ்ச ஒரு பெரிய அனுமானம். அதாவது முதல் பயணியோட பாதையும் தன்னோட பாதையும் ஒண்ணுதான்னு அவன் முழுசா நம்பிட்டான்.
ஓ.
இதுதான் சார்பு நிலையில இருக்கிற மிகப்பெரிய ஆபத்து.
நாம மத்தவங்களோட நிழல்ல ரொம்ப நாள் பயணிக்கும் போது அவங்க போற பாதை தான் நம்ம பாதைன்னும் நம்ப ஆரம்பிச்சிடுறோம்.
ஆமா, நம்ம இலக்கு என்ன, நம்ம வழி எதுங்கிற சுய சிந்தனையையே இழந்துடுறோம்.
அருமையான விளக்கம். சரி, கதைக்கு வருவோம். ராத்திரி ஆகுது, சுத்தி கும்மிருட்டு. முதல் பயணி தான் வாங்கின விளக்கை ஏத்திட்டு நடக்க ஆரம்பிக்கிறா. ரெண்டாவது பயணி அவனோட திட்டப்படி அவர் வெளிச்சத்துல அவரை பின்தொடர்ந்து போறான். பயணம் நல்லாதான் போயிட்டு இருக்கு. ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள நுழைஞ்சு கொஞ்ச தூரம் போனதும் பாதை ரெண்டா பிரியுது. ஒரு முச்சந்தி வருது. முதல் பயணி தான் ஊருக்கு போற வழியில திரும்பி நடக்க ஆரம்பிச்சிடுறார். இப்பதான் அசல் சிக்கலே ஆரம்பிக்குது.
ஆமா.
இப்போ நினைச்சு பாருங்க, அந்த ரெண்டாவது பயணியோட நிலைமைய. அவன் போக வேண்டிய பாதை நேரா இருக்கு. ஆனா இப்ப அவன் கிட்ட வெளிச்சம் இல்ல. அந்த முதல் பயணி போன நொடியில அந்த இடம் முழுசா இருட்டுல மூழ்கிடுது.
ஐயோ,
ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. பயத்துல, விரக்தியில அந்த ராத்திரி முழுக்க பக்கத்துல இருந்த ஒரு மரத்து மேல ஏறி உட்கார்ந்து கழிக்க வேண்டிய பரிதாபமான நிலைமைக்கு தள்ளப்படுறான்.
ரொம்ப மோசமான நிலைமை. கதைய சொல்லி முடிச்ச புத்தர் கேள்வி கேட்ட அந்த சீடரையே அமைதியா பார்க்கறார். அப்புறம் சொல்றார், அதனால தான் நான் எப்பவும் சொல்றேன், அப்பா தீபோ பவ, அதாவது உனக்கு நீயே ஒளியாக இரு.
ஆஹா, என்ன ஒரு சக்தி வாய்ந்த வரி!
அவர் இன்னும் விளக்கமா சொல்றார், வாழ்க்கையோட இருட்டுல வழிகாட்ட மத்தவங்களையே நம்பி இருக்காதீங்க. உங்களோட சொந்த முயற்சியும் ஞானமும் தான் உங்களை கரை சேர்க்கும். இன்னொரு முக்கியமான வரி, மத்தாங்க உங்களுக்கு வழியை காட்டலாம், ஆனா அந்த பாதையில நீங்க தான் நடக்கணும்.
இந்த உனக்கு நீயே ஒளிங்கிற வரிய நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. இதுக்கு அர்த்தம் யார்கிட்டயும் உதவியே கேட்க கூடாது, தனியா ஒரு தீவு மாதிரி இருக்கணும்னு இல்ல. அது ஒரு தவறான புரிதல்.
இல்ல இல்ல, அப்படி இல்ல.
புத்தர் சொல்ல வர்றது என்னன்னா, நம்ம பயணத்துக்கான இறுதி பொறுப்பு நம்ம கிட்ட தான் இருக்கு. இங்க வழிய காட்டுறதுக்கும் பாதையில நடக்கிறதுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நம்ம சரியே புரிஞ்சுக்கணும்.
இது ஒரு கோச்சிங் சென்டருக்கு போற மாதிரி இல்லையா? அவங்க நமக்கு சிலபஸ் கொடுப்பாங்க, பாடத்தை விளக்குவாங்க, டெஸ்ட் வைப்பாங்க.
ஆமா.
ஆனா ராத்திரி முழுக்க கண்முழிச்சு படிக்க வேண்டியதும், பரீட்சை ஹால்ல போய் தனியா உட்கார்ந்து பரீட்சை எழுத வேண்டியதும் நாம தான். அவங்க நமக்காக பரீட்சை எழுத முடியாது.
மிகச்சரியான உதாரணம். வழிகாட்டிங்கிறவர் நம்ம கையில ஒரு மேப் கொடுக்கலாம். ஆனா அந்த மேப்ப வச்சுக்கிட்டு வழியில வர்ற மேடு, பள்ளம், கல் முள்ளு எல்லாத்தையும் கடந்து போக வேண்டியது நாம தான். அந்த ரெண்டாவது பயணி செஞ்ச தப்பு என்னன்னா, அவன் வழிகாட்டியோட உதவியை மட்டும் சார்ந்திருக்கல, வழிகாட்டியோட பயணத்தையே சார்ந்திருந்தான். அந்த முதல் பயணி இல்லாதப்போ அவனோட பயணமே நின்னு போச்சு.
இந்த கதை இன்னைக்கு நம்மளோட வேலை பார்க்குற இடத்துல ஆஃபீஸ் கல்ச்சர்ல கூட ரொம்ப பொருந்துது. ஒரு டீம்ல ஒருத்தர் ரொம்ப திறமையா எல்லா வேலையும் தெரிஞ்சவரா இருப்பாரு.
ஆமா, எப்பவுமே இருப்பாங்க.
மத்தவங்க எல்லாரும் இந்த சின்ன பிரச்சனைனாலும் அவரையே சார்ந்திருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் அவர் வேலையை விட்டு போயிட்டா அந்த மொத்த டீமும் தடுமாறுறத நம்ம பார்த்திருக்கோம். என்ன பண்றதுனே தெரியாம நிப்பாங்க.
ஆமா, இதுக்கு உளவியல் ரீதியா ஒரு பெயர் இருக்கு, லேர்ன்ட் ஹெல்ப்லெஸ்னஸ்.
ஓ, Learned helplessness.
அதாவது கற்றுக்கொண்ட கையறு நிலை. தொடர்ந்து மத்தவங்களையே சார்ந்திருந்து பழகிட்டா ஒரு பிரச்சனை வரும்போது அது எப்படி தனியா சமாளிக்கிறதுங்கிற திறனையே நம்ம மூளை இழந்துடும். ஒரு யானைக்குட்டிய சின்ன வயசுல ஒரு மெல்லிய சங்கிலியால கட்டி போடுவாங்களாம்.
ஆமா, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்போ அதால அந்த சங்கிலிய உடைக்க முடியாது. அதுவே பெரிய யானை ஆன பிறகும் அந்த மெல்லிய சங்கிலி நம்மளால உடைக்க முடியாதுன்னு நம்பி முயற்சியே செய்யாதாம். அந்த மாதிரி நாமளும் நம்ம திறமைகளை நம்பாம மத்தவங்களோட வெளிச்சத்திலேயே இருந்து பழகிடுறோம்.
வாவ், லேர்ன்ட் ஹெல்ப்லெஸ்னஸ், இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கருத்து. அப்போ இந்த சார்பு நிலைங்கிறது ஒரு விதமான கம்ஃபர்ட் ஜோன் மாதிரி.
எக்ஸாக்ட்லி, ஒரு கம்ஃபர்ட் ஜோன்.
அது ஆரம்பத்துல நமக்கு ரொம்ப பாதுகாப்பா வசதியா இருக்கு. ஆனா உண்மையில அது நம்ம வளர்ச்சியை தடுக்குது, நம்மள பலவீனமாக்குது இல்லையா?
நிச்சயமா. அது ஒரு தங்க விலங்கு மாதிரி, பார்க்க அழகா இருக்கும், ஆனா நம்ம காலை கட்டி போட்டுடும். சுயமா முடிவெடுக்கிற தைரியம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிடும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட மத்தவங்களோட அங்கீகாரம், அதாவது வேலிடேஷன் தேவைப்படும். நான் பண்றது சரியா, இந்த Dress எனக்கு நல்லா இருக்கா, இந்த வேலையை நான் எடுத்துக்கலாமான்னு 100 தடவை அடுத்தவங்க கிட்ட கேட்போம்.
ஆமாமா, நம்ம மேல நமக்கே நம்பிக்கை இல்லாம போயிடும்.
அதேதான்.
செயலில்லாமல் அறிவு பயனற்றது. Knowledge without action is powerless.
ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
இது இந்த சூழலுக்கு கரெக்டா பொருந்துது. அந்த ரெண்டாவது பயணிக்கு ராத்திரியில போக விளக்கு வேணுங்கிற அறிவு இருந்துச்சு. ஆனா அதை வாங்கணுங்கிற செயலை அவன் செய்யல.
எக்ஸாக்ட்லி. இன்னைக்கு நாம தகவல் யுகத்துல, இன்ஃபர்மேஷன் ஏஜ்ல இருக்கோம். அறிவுங்கிறது ரொம்ப சுலபமா கிடைக்குது. யூடியூப், கூகுள், பாட்காஸ்ட்னு திறந்தா போதும் தகவல் கொட்டி கிடக்குது.
ஆமா, அளவுக்கே இல்ல.
ஆனா உண்மையான மாற்றம் தகவலை சேகரிக்கிறதுல இல்ல, அத செயல்படுத்துறதுல தான் இருக்கு. நிறைய பேர் 100 சுயமுன்னேற்ற புத்தகங்களை படிப்பாங்க. ஆனா அதுல இருக்கிற ஒரு விஷயத்த கூட வாழ்க்கையில செயல்படுத்த மாட்டாங்க.
இது ஒரு ஜிம் மெம்பர்ஷிப் வாங்கிட்டு ஜிம்முக்கே போகாத மாதிரி தான். வருஷ சந்தா கட்டி கார்டு, அதாவது அறிவு கையில இருக்கும். ஆனா தினமும் எழுந்து ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணணும்.
அதுதான் செயல். அந்த செயல் இல்லனா
உடம்புல எந்த மாற்றமும் வராது.
சரியான ஒப்பீடு. இந்த கதையில வர விளக்குங்கிறது வெறும் ஒரு பொருள் இல்ல, அது ஒரு குறியீடு. அந்த விளக்குங்கிறது நம்மளோட அறிவு, நம்மளோட திறமை, நம்ம ஸ்கில், நம்மளோட மன உறுதி, கிரிட், நம்மளோட தனித்தன்மை, யுனிக்னஸ்.
ஓ, இவ்வளவோ இருக்கா அதுல?
ஆமா, இதையெல்லாம் நாம தான் கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்துக்கணும். மத்தவங்க கிட்ட இருந்து ஒரு நாளும் கடன் வாங்க முடியாது. முதல் பயணி அவனோட விளக்கை யாருக்கும் கொடுக்கல, ஏன்னா அது அவனோட பயணத்துக்கு அவசியம். அதே மாதிரி நம்ம திறமைகளையும் மன உறுதியையும் நாம தான் உருவாக்கணும்.
அப்போ நாம மத்தவங்களோட அனுபவத்திலிருந்து கத்துக்கவே கூடாதா? அதுவும் ஒரு விதமான சார்பு நிலை தானே?
நல்ல கேள்வி, ரொம்ப நல்ல கேள்வி. மத்தவங்களோட அனுபவத்திலிருந்து கத்துக்கிறது ரொம்ப முக்கியம். அது நம்ம நேரத்தை மிச்சப்படுத்தும், நம்ம செய்ய போற தவறுகளை குறைக்க உதவும். ஆனா அங்கேயும் ஒரு கோடு இருக்கு.
என்ன அது?
அவங்க அனுபவத்தை ஒரு பாடமா எடுத்துக்கணுமே தவிர அவங்க போன பாதைய அப்படியே காப்பி அடிக்க கூடாது. அவங்க ஜெயிச்சதுக்கு காரணம் அவங்களோட தனிப்பட்ட திறமையும் அவங்க இருந்த சூழலும். அதே ஃபார்முலா நமக்கு வேலை செய்யும்னு எந்த உத்தரவாதமும் இல்ல.
சரி சரி.
அவங்க அனுபவத்தை ஒரு தகவலா எடுத்துக்கிட்டு நம்ம சொந்த பாதைக்கு அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு யோசிக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
அருமையா சொன்னீங்க. அப்போ இந்த முழு உரையாடல்ல இருந்தும் நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, வழிகாட்டிகள், நண்பர்கள், குடும்பம் இவங்களோட ஆதரவு நமக்கு கண்டிப்பா தேவை. ஆனா நம்ம பயணத்துக்கான இறுதி பொறுப்பு, அந்த பயணத்தோட ஓனர்ஷிப் நம்ம கையில தான் இருக்கு.
ஆமா.
நம்ம சொந்த விளக்க நாம தான் ஏத்தணும். அதுல எண்ணெயை தீராம பாத்துக்க வேண்டியதும் நம்ம பொறுப்பு தான்.
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா உங்க லட்சியங்களை நோக்கிய பயணம்ங்கிறது ரொம்பவே தனித்துவமானது. அது உங்க கைரேகை மாதிரி. அந்த பயணத்துல மத்தவங்க தற்காலிகமா உங்க கூட வரலாம், வழிகாட்டலாம், கைத்தட்டலாம். ஆனா ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் அந்த பாதையில தனியா நடக்க வேண்டியது நீங்க மட்டும்தான். அந்த பயணத்துக்கான பொறுப்பை ஏத்துக்கிற மனப்பக்குவம் தான் சுயசார்போட முதல் படி.
ரொம்ப தெளிவா இருக்கு.
சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க சிந்தனைக்கு ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன்.
சொல்லுங்க.
இன்னைக்கு நாம வாழ்ற உலகம் எந்நேரமும் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கு. எல்லா விஷயத்துக்கும் இன்ஸ்டன்டா நமக்கு அட்வைஸ் கிடைக்குது. கூகுள் பண்ணா பதில் வருது, நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணா யோசனை சொல்றாங்க.
ஆமா, தகவல் நம்ம விரல் நுனியில இருக்கு.
இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நமக்கான சொந்த விளக்கு வச்சிருக்கிறதுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? அது நம்மளோட தனிப்பட்ட அனுபவங்களா, இல்ல மத்தவங்க சொல்றதுக்கு எதிரா நிக்கிற நம்ம மன உறுதியா, இல்ல நாம யாருன்னு இந்த உலகத்துக்கு சொல்ற நம்மளோட தனிப்பட்ட மதிப்பீடுகளா, வேல்யூஸ்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.